ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணோம்னா, இந்த வெயில் எங்கே போகிறோம்னா, இந்த ஹாய் காட்டுறேன் பாருங்கள்.
வந்துட்டாங்க.
பின்னாடி ரெண்டு பேரும் ஹாய் காட்டுறாங்க. காட்டுறேன் பேக் கேமராவில். மீன் வாங்குறதுக்காண்டி இந்த வெயிலில் வந்து நாங்கள் கடைக்கு போகிறோம். மீன் வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் தான் மீன் கடை இருக்கு.
மீன் கடை.
அப்புறம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கோம். வெயில்ல கொடை விட்டு வெளில ஓடி
இவருக்கு கொடை பிடிச்சிட்டு நான் பின்னாடி வேற ஓடணும். ஆமாம்,
வா.
இந்த இந்த கொடை ஆ தோள் மேலே கைப்பட்டு அவர் வளர மாட்டாரா?
நான் வரேன். வளர மாட்டானா?
நீ வா, அம்மா கூட வா.
ரமாட்ட போ.
அம்மா கூட கொடையில் வா. தெரிவே தெரிவே.
எதுக்கு நான் கிட்டே வர மாட்டேன்னா, இந்த கொடை வந்து குப்பம், அதனால தான் நான் வரமாட்டேன்.
அங்க பாருங்க, அந்த வண்டியை எப்படி ஸ்டைலா வச்சிருக்காங்க.
கொஞ்சம் தூரமா நின்று
ம்,
அதாங்க
இந்த பக்கம் அப்படி திரும்பி இன்னும் கொஞ்சம் தூரம் போனா
மெயின் ரோட்டில் போனால் எடுக்கவே முடியாது.
இவ்வளோ தூரம் போய் எங்க ஃபேவரட் கடை இருக்கு. அந்த பக்கம் போனா
ஆ
ஆமா, எங்க எங்க
கறிக்கடை பக்கத்துலயே.
ம்
ஸ்நாக்ஸ்ல ஃபேவரட் கடைனா அந்த கடை தான்.
ஆனா அம்மா வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
காட்டுறோம் நாங்க, வாங்க வாங்கி கொடுப்பாங்க மம்மி.
இந்த வண்டியோட இதை பாருங்க, இந்த வண்டியோட லைட்டை.
காட்டு
ம் பார்த்தாச்சு.
சாப்பிடலாம்.
அப்படியே இந்த வெயிலில் போய் நாங்கள் மீனை வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் தண்ணி குடிக்காம விட மாட்டேன்.
தண்ணி குடிக்க போகிறேன் நான். பிரகன்யா கொடைக்குள்ளே வந்து வெயிலில் உட்காந்துருக்காங்க, தெரியலையா
தெரியல, கேக்கு தான் தெரியுது.
பிரகன்யா? நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன்.
திடீர்னு திறக்கவே மாட்டேங்குது.
வீட்டுக்கு வந்தும் கொடைக்குள்ளே உட்காந்துருக்கா வெயிலில். மூடுறதுக்கு எவ்வளோ நேரம்.
அம்மா இது வரமாட்டேங்குதுமா, திறங்கம்மா.
ம் ம்
திடீர் திடீர்னு போய் மாட்டி
மை நான் மடக்கிறேன் வா.
அம்மா மாட்டேன்.
சரி எந்திரிச்சு வா. மீன் ஒரு கிலோ இரநூறுபா. ஏரி பவான்னு சொல்லுவாங்கள்ல அந்த மீன். ரொம்ப இம்சையாக போயிடுச்சுங்க இந்த வெயில். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சண்டே சமையலை பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. ஓகே பாய் பாய் பிரகன்யா பாய்.
ஆமா, பாய் பாய். அடுத்த வீடியோல பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதையும் சொல்கிறாரு.
அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய், நாளைக்கு பார்ப்போம்.
அடுத்த பாய், நாளைக்கு பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனையும் அப்படியே தட்டி விட்டுருங்க.
பாய்.
பாய்.